Hi friends, welcome to Kavitha Illam. இன்றைக்கி கார குழிப்பணியாரம் செய்யலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்து, கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகா நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை, தேங்காய், கருவேப்பிலை, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு மாவில் ஒன்று சேர்த்துக்கலாம். மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதில் போட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்துக்கலாம். மாவு அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சாச்சு. கல் காஞ்சிருச்சு, பணியாரத்தை ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். வேகட்டும். வெந்துருச்சு, திருப்பி விட்டுடலாம். காரக்குழி பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது காம்பினேஷன் தேங்காய் சட்னியும் கார சட்னியும் அரைச்சிருக்கு. டேஸ்ட் பண்ணிடலாமா?
இப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கப்பா. பாய்.